Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாகதோஷம் போக்கும் நாக பஞ்சமி இந்த 2024 என்னைக்கு வருது? அது இந்த ஆடி மாதத்தில் வருது. அது என்னைக்குன்னு நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த நாகதோஷம், சர்ப்பதோஷம் எத்தனையோ பேருக்கு ஏற்பட்டு திருமண தடை, குழந்தை பாக்கியம் இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருக்கும். அதை போக்குவதற்காக நாம் எந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும்ங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வட இந்தியாவில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் தென்னிந்தியாவிலும் தவறாமல் கடைபிடிக்கப்படும் விரதத்தில் ஒன்று தான் இந்த நாகபஞ்சமி விரதம். ஒவ்வொரு ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில் கொண்டாடப்படும் நாள் தான் இந்த நாகபஞ்சமி. நாகபஞ்சமி என்னைக்கு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். 9/8/2024 நாளைய தினம் நாகபஞ்சமி. நாம் நாகரை நினைத்து அவருக்காக அவருக்கு பிடித்தமான பால் அபிஷேகம் செய்வாங்க நாகர்கோவில்லலாம். அந்த நாகருக்கு நாம் பால் வாங்கி கொடுக்கறதுனால நம் குடும்பத்துக்கு பல நன்மைகளை உண்டாக்கும். ஸோ அது நாகபஞ்சமி கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் பரிஷித் மகாராஜா வனத்திற்கு வேட்டையாட போனார். அப்போது தன்னுடைய படையை விட்டு ரொம்ப தூரம் தனியாக வந்துட்டார். அவருக்கு திடீர்னு தாகம் வந்தது. தாகம் வந்தனால தண்ணீரை தேடி அங்கே அங்கே போனார். ஒரு இடத்துல மகாசந்தர் என்ற முனிவர் தவம் செஞ்சு கொண்டிருந்தார். அவர் யாருன்னு தெரியாத பரிஷித் மன்னன் அவரிடம் சென்று குடிக்க தண்ணீர் கேட்டார். ஆனால் அந்த முனிவர் அசைவற்ற நிலையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் அருகில் இறந்து கிடந்த ஒரு பாம்பை அவரது கழுத்தில் போட்டுவிட்டு அப்படியே போயிட்டார். மகாசந்த் முனிவரின் மகன் சிறந்த சிவயோகி. தன் தந்தைக்கு நடந்த அநீதியை யோக சித்தின் மூலம் அறிந்தார். என் தந்தை யோகத்தில் இருக்கும் பொழுது அவரது கழுத்தில் பாம்பை போட்டு அவமதித்தவன் யாராக இருந்தாலும் தட்சகன் என்ற நாகம் கடித்து 7 நாட்களுக்குள் இறந்து விடுவான்னு சாபமிட்டார். பரிஷித் மகாராஜா தனக்கு ஏற்பட்ட சாபத்தை பற்றி அறிந்திருந்தார். சர்ப்பத்தின் கடியிலிருந்து தப்பிக்க நாகசம் என்ற பட்டினத்தில் ஒரு கோட்டையை கட்டி அதில் பாதுகாப்பாக இருந்தார். மணி, மந்திர, ஔஷதம் இந்த அளவுக்கு சிறந்த எல்லாத்தையுமே தன்னை சுற்றி இருக்கும்படி தன்னை காத்து இருக்க வச்சார். 7வது நாள் பரிஷித் மகாராஜாவை கடிப்பதற்காக நாகங்களின் தலைவனான தட்சகன் வயதான வேதியர் உருவம் எடுத்து வந்தார்.
இதற்கிடையில் மகாராஜாவை நாகத்தின் விஷத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக லட்சம் பொன் பரிசாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை கேட்ட கஷ்யபன் என்ற மந்திரவாதி அங்க வந்தாப்ல. தட்சகனும் கஷ்யபன் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. மந்திரவாதியை சந்தித்த தட்சகன் தான் யார் என்பதை அவனிடம் சொல்றாப்ல. அப்ப எதிரே இருந்த அப்ப வந்து ரெண்டு பேரும் தன்னுடைய வலிமையை காட்டுறாங்க. எதிரே இருந்த பசுமையான ஆலமரத்தை தட்சகன் கடிக்க அடுத்த நொடியே அந்த ஆலமரம் எரிந்து சாம்பலானது. அதை பார்த்த மந்திரவாதி தன்னோட மந்திர சக்தியால நீரை தெளித்து ஆலமரத்தின் மீது தெளிக்கிறாரு. அது மறுநொடியே பழைய நிலைமைக்கு பசுமையாக மாறியது. இப்படி மந்திரவாதியின் வலிமையை உணர்ந்த தட்சகன் கர்ம வினையால் பரிஷித் மகாராஜா இறக்க வேண்டும், அவர் தருவதாக இருந்த லட்சம் பொண்ணை நான் உனக்கு தர்றேன், நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே லட்சம் பொண்ணை வாங்கிட்டு மந்திரவாதியும் திரும்பி பார்க்காம போயிடுறாரு. தட்சகன் மகாராஜா தங்கியிருந்த கோட்டையை அடைந்து அங்கிருந்த காவலாளியிடம் உள்ளே நான் போகணும்னு கேட்குறாப்புல. யாருமே அரசனை சந்திக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே தட்சகன் காமரூப சக்தி உள்ளே ஒரு நாகத்தை ஒரு வேதியராக மாற்றாரு. அதுக்கப்புறம் தட்சகன் வந்து ஒரு புழுவாக மாறி அதில் போய் பழம் இருக்குது, பழத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. இப்படி பண்ணும்போது நாங்கள் வந்து மன்னனுக்காக நாங்கள் தரும் மந்திர பழம்தான் இது, அவர் சாப்பிட்டாருன்னா நீண்ட நாள் உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த கனியை வந்து எடுத்து மன்னர் சாப்பிட்றாரு. அதிலிருந்த புழுவாக இருந்த தட்சகன் பரிஷித் மகாராஜாவை கடித்ததும் இறந்து போயிடுறாரு. பரிஷித் மகாராஜா இறந்ததும் அவருடைய மகன் வந்து ஜனமேஜன், அவர் பட்டாபிஷேகம் செய்து அவருக்கு வந்து வபுஷ்டை என்ற பெண்ணை வந்து திருமணம் செஞ்சிடுறாரு. ஒரு முறை ஜனமேஜன் அரசவைக்கு அந்த மாதிரி பதவி ஏற்றுறாரு. அப்போம்போது யார் வரான்னா கஷ்யபன் முனிவன் ஒருத்தர் வர்றாரு. உனக்கு எதிரி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் உன் தகப்பனை கொன்ற தட்சகனை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாரு அவர். ஒரு மிகப்பெரிய சர்பயாகம் செய்து தட்சகனை நீ அழிக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே இவ்வளோ பெரிய யாகம்லாம் என்னால் நடத்த முடியாது அப்படிங்கிறாப்புல. நீ தைரியமாக என்னை யாகம் நடத்து அப்படிங்கிறாரு கஷ்யப முனிவர். உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே பேசுகிறாங்க. கஷ்யப முனிவர் மனைவர் ரெண்டு பேரில் வந்து கத்ரு வினதை. ஒரு சமயம் இவங்க ரெண்டு பேருமே வானில் வந்து உச் சைரஸ்வஸ் என்ற குதிரையை பார்க்குறாங்க. அந்த குதிரை வந்து கருப்பு நிறங்கிறாங்க கத்ரு, வினதை வந்து வெள்ளை நிறம் சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டியாக மாறிடுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா கத்ரு தன் பிள்ளைகளை அழைத்து, ஓ சர்ப்பங்களை, நீங்கள் விரைந்து போய் அந்த உச் சிரஸ்வஸ் என்ற குதிரையில் போய் ஒட்டிக்கோங்க, அப்போ தான் கருப்பு நிறமாக தெரிவிங்கன்னு சொல்கிறாங்க. சில நாகங்கள் வந்து சரின்னு சொல்லிடுது, சில நாகம் ஒத்துக்கொள்ளலை. இதெல்லாம் கோபம் கொண்ட கத்ரு தனக்கு உதவி செய்ய மறுத்துட்டீங்கள, அதனால ஒரு யாக குண்டத்தில் போய் நீங்கள் விழுந்து இறப்பீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனேயே என்ன சொல்கிறான்னா, யாகம் அந்த முனிவர் சொன்ன மாதிரியே யாகம் வளர்க்குறாப்புல ஜனமேஜன். யாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாகம் தொடங்குது. தட்சகன் ஓடி சென்று இந்திரனை சரணடைஞ்சிடுறாரு, எனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த குண்டத்தில் வந்து வானில் இந்த பாம்பு எல்லாமே வந்து விழுந்தது. யாகத்தில் சக்தி தட்சகனை குண்டத்தை நோக்கி இழுக்குது. குண்டத்தில் வந்து அந்த தட்சகனை நோக்கி இழுக்குது. அவரும் போய் உள்ளே விழுந்து இறந்துடுறாப்புல. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் ஏற்றுக்கிட்ட மாதிரியே உள்ளேயும் விழுந்து போயிடுறாரு. நடக்கும்போதே ஆஸ்திகர் என்ற முனிவர் நினைச்சு தானம் செய்கிறாங்க. ஆஸ்திக முனிவர் யாகசாலைக்கு வந்துட்டு, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இந்த யாகத்தை நீங்கள் நிறுத்துருங்க அப்படின்னு ஜனமேஜனை சொல்கிறாரு. உடனே அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த யாகத்தை வந்து நிறுத்திடுறாங்க. இந்த நிகழ்வு நடந்தது அன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகபஞ்சமி அன்று தான். இந்த நாகபஞ்சமி வந்து நேபாளத்தில் வந்து நாகபஞ்சமி மிக மிக பெரிய விழாவாக கொண்டாடப்படுது நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு நாம் நாகங்களை வழிபாடு செய்வதனால தோஷங்களிலிருந்து விடுபடலாம். நன்றி.